நம்ம உசுரோட இருக்கோம், மனுஷாலு மதிக்கிறோம். செத்து போயிட்டாலும் அது நம்ம அம்மா தான், நம்ம அப்பா தான். அதை வந்து தொட்டு கும்பிடக்கூடாது. நாங்கள் ஆசீர்வாதம் வாங்குவோம். 100 வயசில் சாகும்போது அவங்கள்ட்ட வந்து அவங்க வந்து இறைவனுக்கு சமம் இனிமேல் மேலே போகும்போது. அதனால் ஆசீர்வாதம் வாங்குவோம். நீங்கள் வந்து அது பாடி இனிமேல் அதை தொட்டு கும்பிடக்கூடாது, அது மனுஷனுக்கு மதிப்பு கொடுத்த மாதிரி ஆயிடுது, அல்லாவுக்கு எகென்ஸ்டாக ஆயிடுதுன்னு சொல்கிறீங்க. 2 பாயிண்ட் சொல்கிறீங்க பாடி. அதே போல் வந்து ஒரு மாலை போடக்கூடாது, கபஸ்குடிக்கு போகிறவங்களுக்கு மாலை போடக்கூடாதுங்கிறீங்க. ஆனால் கபஸ்குடி உள்ள மாலை போட்டு டெக்கரேட் பண்ணுறீங்க. அதான் சிலை வழிபாடு கூடாதுங்கிறீங்க. ஆனால் நம்ம சிலை வழிபாடுங்கிறதுலாம் வந்து ஒரு அமைப்பு கொடுத்துட்டு அதை நோக்கி கும்பிடும்போது இன்னும் பவர் ஜாஸ்தியாகும் நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் சிலை வழிபாட்டை கூட விட்டுருங்க, மனுஷன் செத்தாலும் நம்ம அம்மா தான் நம்ம அப்பா தான், மாலை போடுறது மரியாதை தானே. ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, வாய்ப்புக்கு நன்றி.
பிணத்தை வந்து இறந்து போனவங்க தாய் தகப்பனாக இருக்கிறாங்க, அவங்க மரணித்த பின்னாடி அவங்கள வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்றீங்களே, இது சரியா அப்படின்னு கேட்குறாங்க. உயிரோடு இருக்கும்போதே வணங்கக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோமே, அப்புறம் இறந்ததுக்கு பின்னாடி எப்படி வணங்க முடியும்? மனிதன் மனிதன் தான். இது ரொம்ப மற்ற சித்தாந்தங்கள்லாம் எப்படின்னாங்க, எப்படி சொல்கிறாங்கனாக்கா, ஒரு கோட்பாட்டு அளவில் கடவுள் ஒருவன் சொல்கிறாங்க, நடைமுறைன்னு வரும்போது அந்த சிஸ்டத்தை மீறிடுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு பாட்டை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்றே குலம் என்று பாடுவோம் ஒருவனே தேவன் என்று போற்றுவோம்னு ஆரம்பிக்கும். இது வந்து திருமூலர் வந்து சொன்னது, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இது தமிழர்களுடைய ஆரம்ப சித்தாந்தமே இதுதான், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். சரி, இது நல்லா இருக்குதே, பக்காவா இருக்குதே அப்படின்னு உள்ள அந்த பாட்டுக்குள்ளே போனீங்கன்னா, இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார். இப்போ இவர் தெய்வம் ஆயிட்டார். இப்போ இப்போதான் ஒன்றே குலம்னு சொன்னேன். அப்புறம் அதுக்குள்ளே பாட்டு கொஞ்ச நேரம் போகிறதுக்குள்ளேயே எப்படி அண்ணாவை வந்து எப்படி தெய்வமாக்கிட்டு, அண்ணாவை அறிஞர்னு சொன்ன நம்ம ஒன்றும் முரண்படாது. தெய்வமா எப்போ ஆனார் அவரு? தெய்வமா ஆக முடியுமா? தெய்வத்தை கொண்டு போய் வச்சுட்டியே அப்படின்னு ஒரு சூழல் இருக்கு. அப்போ இஸ்லாம் என்ன செய்யுதுனாக்கா, கோட்பாட்டு அளவில் ஒன்று சொல்லாமல் ரொம்ப ஸ்ட்ராங்காக, எங்க நீங்கள் அவ்வளோ தூரம் போகாதீங்க, பெத்தவங்களை விட்டுருங்க, முகமது நபியை யாரும் கடவுளாக ஆக்கலையே. நீங்கள் உலகம் முழுவதும் நீங்கள் எடுத்து பாருங்க, முகமது நபியை கடவுளாக ஆக்கியிருக்காங்களா? முகமது நபிக்கு ஏதோ செலவு வச்சிருக்கிறாங்களா? முகமது நபிக்கு ஏதோ மாலை போடுறாங்களா? முகமது நபி ஏதாவது வந்து அவங்களுக்கு பர்த்டே கொண்டாடுறாங்களா? முகமது நபி அப்படிங்கிற ஒருவரைத்தான் உங்களுக்கு தெரியுமே ஒழிய போட்டோ கூட தெரியாது. ஏன் அப்படி வந்தாக்க இவரை வணங்கக்கூடியவர்களாக ஆயிடுவாங்க, அந்த சித்தாந்தம் போயிடும். ஒரு கடவுள் கொள்கை என்கின்ற சித்தாந்தம் அடிபட்டு விடக்கூடாது. மதிக்கணும், அது வேற விஷயம். முகமது நபியை உயிருக்கு மேலாக மதிக்கணும், அது வேற. ஆனால் வணங்கக்கூடாது, அதுதான் இஸ்லாமிய கொள்கை அப்படிங்கிற அடிப்படையில் முகமது நபியை வணங்குறது இல்லைன்னு சொன்னால் பெத்தவங்களை எப்படி வணங்குவோம்? பெத்தவங்களை மதிக்கணும். அது குர்ஆன் வந்து சொல்லுது, உடைய தாயோ அல்லது தகப்பனோ இருவரில் ஒருவரையோ நீ அடைந்து விட்டால் சீன்ற வார்த்தை கூட சொல்லாத, பணிவு என்னும் ரெக்கையை அவங்களுக்கு நீங்க தாழ்த்து அப்படின்னு திருக்குர்ஆன் வந்து பேசுது. கண்ணியம் கொடு, மரியாதை கொடு, மாற்று கருத்துல. ஆனால் அவர்களை வணங்கக்கூடாது, அவர்கள் சொல்லி யாரையுமே வணங்கக்கூடாது, யார் காலிலையும் போய் விழக்கூடாது, இறைவனுக்கு மட்டும்தான் வணக்கத்தை செலுத்த வேண்டும் அப்படி சொல்றதுனால தாங்க இந்த இஸ்லாமிய மார்க்கம் தனித்த ஒன்றாக இருக்குது.
அதுதான் அதுக்குண்டான பதிலாக வந்திருக்குது. அடுத்து வந்து பிணத்துக்கு வந்து மாலை வந்து போடுறாங்க. அது முஸ்லீம்களை ஒரு சில சாரார் வேணா அந்த பிணத்துக்கு வந்து இறந்து போனதுக்கு ஜனாசான்னு சொல்லுவோம்ல, அவங்கள மாலை போடுறது கொள்வது முஸ்லீம்களில் அறியாத சிலர் வேணால் அந்த மாலையை போட்டு பண்ணலாமே ஒழிய, நீங்கள் வேறு சில இடங்களுக்கு கூட நீங்கள் போய் பாருங்கள், எந்த ஒரு மாலை செலவே இல்லாமல் என்ன செய்வாங்கன்னா, அவர் எவ்வளோ கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, அவர் வந்து கஷ்டப்படுறவராக இருந்தாலும் சரி, 6 அடி குழியை தோண்டி கொண்டு போய் அமைதியாக வச்சுட்டு வந்துடுவாங்க. பெரிய அளவுக்கு செலவே ஒன்றும் இருக்காது. நீங்கள் பார்த்துருக்கலாம். அதெல்லாம் மாலைகளை போட்டு பண்ணக்கூடியவர்கள் அது விளங்காமல் செய்கிறாங்க அப்படிங்கிறத தான் நாம் அதை வந்து எடுத்துக்கொள்ள முடியும். புலி மேலெல்லாம் போடுவாங்கல்ல, அதுக்கெல்லாம் மார்க்கத்தில் எந்த அனுமதியும் கிடையாது. அப்படியே மண்ணை போட்டுவிட்டு வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதெல்லாம் செஞ்சோம்னா ஒரு ஆள் வந்து சிமெண்ட்டை போடுவார், ஒரு ஆள் ஊதுபத்தியை கொளுத்துவார், அப்புறம் ஒரு ஆள் வந்து அங்கே கற்பூரத்தை வைப்பார், ஒரு ஆள் விளக்க வச்சுட்டு அப்புறம் கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. மரியாதைன்றதுல ஆரம்பிச்சது தாங்க கடவுள் உனக்கு அது தெரியும்ல. இறந்து அப்பா உயிரோடு இருக்க வரைக்கும் பையன் சில நேரங்களில் மதிக்க மாட்டான். சில நேரங்களில் இறந்து போனதுக்கப்புறம் அந்த பையன் என்ன செய்வான், அப்பாவுடைய படத்துக்கு ஒரு ஊதுபத்தி வைப்பான், அப்புறம் ஒரு பூவை வைப்பான், அப்புறம் அந்த அப்பாவே கடவுளை ஆக்கிடுவான். இஸ்லாம் என்ன சொல்லுது, நீ அப்பாவை கடவுள் அளவுக்குலாம் ஆக்க வேணாம்ப்பா, உயிரோடு இருக்கும்போது நல்லா மதி, அது போதும்னு சொல்லு. இருக்கிறார்ல, இருக்கிற வரைக்கும் அவர் நல்ல கண்ணியத்தோடு மரியாதையோடு வச்சுக்க. செத்தப்புறம் கடவுளை ஆக்கிறத விட உயிரோடு இருக்கும்போது உன் தாய் தகப்பனுக்கு நீ அன்போடும் பரிவோடும் நடந்துக்கோன்னு சொல்லுது. இது உங்களுக்கு உங்களுடைய சிந்தனைக்கு யோசனைக்கு பொருத்தமானதாக இருந்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.